தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இதுதான் தும்பைக்கீரை. பாருங்கள், இது வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இந்த தும்பைக்கீரை சமைச்சு சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. தும்பைக்கீரை இப்போ இலை தான் வாசமாக இருக்கும், சமைச்சிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தும்பைக்கீரைக்கு நிறையா பவர் இருக்குது. இது பெருமை வாய்ந்த தும்பைக்கீரை. பாருங்கள், இந்த விதையை கொண்டு போய் வீட்டில் ஒரு தொட்டி வச்சு ஒரு தொட்டியில் போட்டோம்னா அது முளைச்சி வந்துடும். இதோட விதை, தும்பைக்கீரையோட விதை இது. இந்த இந்த பூவெல்லாம் வந்து காலையில் வெறும் வயிற்றுல இந்த பூவை சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லது. பூவை தண்ணியில் வெந்நீரில் போட்டு சாப்பிட்லாம், இல்லாட்டி மோரில் போட்டு சாப்பிட்லாம். இந்த பூ தும்பை பூ பறித்து டெய்லி ஒரு பத்து பூ சாப்பிட்றது அதுவே ரொம்ப நல்லது. இந்த தும்பைக்கீரை வந்து சளிக்கு நல்லது. நுரையீரலை காப்பாற்றக்கூடிய பூ ப பவர் இந்த நுர தும்பைக்கீரையில் இருக்குது. சளி பிடிச்சவங்களுக்கு, நுரையீரலுக்கு பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த தும்பைக்கீரை சாப்பிட்றது அவ்வளவு நல்லது. கண்டிப்பாக இந்த தும்பைக்கீரையை நீங்கள் கிடச்சி கிடைக்கும், இதை க சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. கடையிலலாம் விற்காது இந்த தும்பைக்கீரை. இந்த ஒரு செடி தாங்கன்னு இருக்குது, அற்புதமாக இருக்குது. இந்த ஒரு செடியை போட்டு காமிக்கிறேன். மழை சீசனில் நிறைய இடங்கள்ல முளைக்கும். இந்த தும்பைக்கீரையை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்றீங்க. அருமையான தும்பைக்கீரை இது. இப்போ இது வந்து கிடைக்கும்போது இதை பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப நல்லது. தமிழ் வணக்கம்.